இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் அ. தி. மு. க. பா. ஜ. கூட்டணி இறுதி முடிவை திட்டவட்டமாக அறிவித்த ஜெயக்குமார். கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக பா. ஜ. கூட்டணியிலிருந்து அ. தி. மு. க. விலகிய நிலையில் இனி எந்த காரணத்தைக் கொண்டும் பா. ஜ. கட்சியுடன் கூட்டணி சேர வாய்ப்பில்லை என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்து இருந்தனர். அதாவது பா. ஜ. கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து அ. தி. மு. க.வினரை விமர்சித்ததாகவும் அக்கட்சியின் மறைந்த தலைவர்களை அவமதித்ததாகவும் அ. தி. மு. க. கண்டனம் தெரிவித்து வந்த நிலையில் பின்னர் கூட்டணியிலிருந்து விலகினார். இந்த நிலையில் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் அ. தி. மு. க. தலைமையில் மெகா கூட்டணி அமையும் என்று எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்து அவர்களிடம் மீண்டும் பா. ஜ. கூட்டணி அமைப்பீர்களா என்று நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தேர்தல் சூழ்நிலையை பொறுத்து கூட்டணி குறித்து அறிவிப்பு வெளியாகும் என்று கூறினார். இதனால் மீண்டும் பா. ஜ.வுடன் அ. தி. மு. க. கூட்டணி அமைக்க வாய்ப்புகள் இருப்பதாக தகவல் தெரிவித்து வந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த அ. தி. மு. க. கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரிடம் இதுபற்றி நிருபர்கள் கேட்டனர். அவர் கூறியதாவது பா. ஜ.வுடன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்பதுதான் அ. தி. மு. க. நிலைப்பாடு. எங்கள் நிலைப்பாட்டில் எந்தவித மாற்றமும் கிடையாது. கூட்டணி தொடர்பாக சில ஊடகங்கள் தவறான செய்திகளை பரப்புகிறார்கள். மேலும் ஒருமித்த கட்சிகளுடன் கூட்டணி வைப்போம் என்று இ. பி. எஸ். கூறுவதை கூறியதை திரித்து பேசுகிறார்கள் என்று கூறினார்.